என் தங்கமே, இன்று உன் அப்பன் இந்த karupan உனக்கு ஒரு அதிர்ஷ்ட வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். யார் தடுத்தாலும் இன்று உன் வாழ்க்கையிலும் உன்னுடைய இல்லத்திலும் இந்த ஒரு விஷயத்தை நடத்தியே தீருவேன் என்று ஒரு பெண் வந்து கொண்டிருக்கின்றாள். இவளை உள்ளே வரவழைக்க வேண்டுமா அல்லது அப்படியே திரும்ப அனுப்பிவிட வேண்டுமா என்பதனை நான் இவள் யார் என்று சொன்ன பிறகு நீ கண்டு கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது எப்பொழுதுமே உனக்கு கஷ்டமான விடயங்களோடு தான் உன்னை பின்னி பிணைத்து வைத்திருக்கின்றது. இதில் நாம் என்ன கண்டுபிடிக்க வேண்டும், எதை எப்படி வாழ வேண்டும் என்று யோசித்து யோசித்து என் பிள்ளை மனமுடைந்து நிற்கின்றாய். உனக்கென இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் இதுவரையிலும் கிடைக்கவில்லை என்று சொல்லி மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். இவர்களின் உதவி நமக்கு ஒரு முறை கிடைத்துவிட்டால் போதும், நாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வெற்றி பெற்று விடலாம் என்று நீ யோசிக்கின்ற இந்த தருணத்தில் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க இந்த karupan நான் வந்திருக்கின்றேன். உனக்கு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று ஒரு பெண் நினைக்கிறாள் என்றால் அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா என்பதனை முதலில் சொல்லிவிடு அப்பா என்று என் பிள்ளை நீ என்னிடத்தில் கேட்கின்றாயல்லவா? நிச்சயமாக உனக்கு அதை பற்றி நான் சொல்லத்தான் போகின்றேன். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே இந்த karupan சொல்கின்ற வாக்கின்படி பல நல்ல விஷயங்களை உன் முன்னால் உனக்கு காண்பித்து கொண்டுதான் இருக்கின்றது. நல்ல நேரம் என்ற ஒன்று எப்பொழுது இந்த வாழ்க்கையில் வருகின்றதோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்று கொண்டிருப்பாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை நிச்சயமாக நான் உனக்கு தர முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை உனக்கு பல முறை இந்த karupan உணர்த்தி விட்டேன். இருந்தாலும் இந்த நேரத்தில் நான் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக உன் முன்னால் கொண்டு வந்து நிற்கும் பொழுதுதான் இந்த பெண்ணை நான் கண்டேன். இந்த பெண் உன் இல்லத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பதை நான் நிச்சயமாக உணர்ந்து கொண்டேன். இவள் உன் இல்லத்திற்கு வருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான பல நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதாகவும் உறுதி வாக்கினை கொடுத்திருக்கின்றார். எந்த ஒரு விஷயமும் உனக்கு கெடுதல் நினைப்பதாக இவர்கள் செய்ய நினைத்திருந்தால் இந்த karupan ஒரு நாளும் அதற்கு அனுமதி கொடுக்க மாட்டேன். ஆனால் இவர்கள் உனக்கு நல்லது செய்ய வருவதனால்தான் இந்த அப்பன் அவர்களுக்கு அனுமதியும் கொடுத்து விட்டேன். அது மட்டுமல்ல, அவர்கள் என்னிடத்தில் அனுமதி பெற்றுத்தான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. அவர் அப்பேற்பட்ட ஒரு நல்ல உள்ளம் கொண்ட ஒரு பெண். அதனால் என் குழந்தையே, இன்று உன் இல்லத்தை தேடி வரக்கூடிய இந்த பெண்ணை உள்ளே வரவழைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. நீ விட்டு விட்டாயானால் அதன் பிறகு வருந்தி எந்த பலனும் இல்லை.
நல்லது செய்ய வருகின்றவர்களை விரட்டி அடிப்பதும் கெடுதல் நினைப்பவர்களை உள்ளே வளைத்து பேசுவதும் தானே இங்கு எல்லோருக்கும் வாடிக்கையாகிவிட்டது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கு குறித்து கொடுத்த இந்த நாளில் உன் இல்லம் தேடி வருகின்ற இந்த பெண்ணை நீ உள்ளே வரவழைக்க வேண்டும். என் பிள்ளை, நீ நினைக்கலாம், அம்மா இன்று என் இல்லத்திற்கு ஒரு பெண் வந்தால் அவள் எப்பொழுதுமே கெட்ட எண்ணம் கொண்டவள் என்று. நான் சொல்வது சாதாரணமான இந்த மனிதர்களை பற்றியது அல்ல. என் குழந்தையே, இந்த பெண்ணை நீ கண்டுவிட மாட்டாய். ஆனால் இவள் உன் இல்லத்திற்குள் வருவதை உன்னால் உணர முடியும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேட்டு இது யார் என்று தெரிந்து கொண்டு அவரை உள்ளே வரவழைக்க நீ தயாராக இரு. என் குழந்தையே, இன்று தேய்பிறை பஞ்சமி நாள். இந்த நாளில் உன் இல்லத்திற்கு வரக்கூடிய அந்த பெண் வராகி அம்மா. வராகி அம்மாவை உன்னுடைய இல்லத்திற்கு வரவழைக்க வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? அவளை உன் இல்லத்திற்கு வரவழைப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களிடத்திலிருந்து உனக்கான அதிமுக்கிய வேண்டுதல்களையும் நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். வஜ்ரகோஷம் என்று அவரினுடைய நாமத்தை சொல்லும் பொழுது அவர் உன் இல்லத்திற்குள் நிச்சயமாக வந்து விடுவார். உன் இல்லத்தில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியை வைக்க வருகின்ற இவர்களை நீ வேண்டாம் என்று வெளியே அனுப்பிவிடக் கூடாதல்லவா? அதனால் தான் இந்த கருப்பன் உனக்கு முன்கூட்டியே இதனை சொல்கின்றேன். அதிலும் குறிப்பாக உன்னிடத்தில் இதனை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு இன்னொரு விஷயம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, இவர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு வந்து கொண்டிருப்பதை கண்டதனால்தான் நான் உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். இல்லை என்றால் ஒருபோதும் இந்த செய்தியை நான் உனக்கு தெரிவித்திருக்க மாட்டேன். என் குழந்தையே, வாழ்க்கை முழுமைக்கும் நமக்கு சுற்றி இருக்கின்ற மனிதர்களினால் எந்த நல்லதும் நடக்கவில்லை என்று தெரிந்துவிட்ட பிறகு தெய்வம் ஒன்றே கதி என்று நீ சரணடைந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த தெய்வம் உன்னை எப்படி கைவிடும்? உனக்கு எந்த காலத்திலும் எந்த உதவி தேவை இருந்தாலும் அதை நிச்சயமாக உனக்கு தெய்வம் சொல்லிக் கொடுக்கும், உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தீர்வுகள் கிடைத்துவிடும். எல்லா நேரத்திலும் நீ எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். உன்னால் முடியாது என்று எந்த ஒரு காரியமும் இங்கு கிடையாது. அப்படி மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்றால் அந்த நொடியிலேயே நீ விழித்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உன்னால் சாதிக்க முடியும் என்று, இதையெல்லாம் உன்னால் நடத்தி காட்ட முடியும் என்று. அப்படி நீ செய்ய துணிந்து விட்டால் நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் முன்னால் உனக்கு சந்தோஷமாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, சந்தோஷம் என்பது வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒருவருக்கு கிடைக்கும் என்றால் அதை நீ முழு மனதோடு பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும் என்பதனை நீ நம்பிக்கொண்டு அதன்படி உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். எந்த நிலையிலும் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது. வாழ்க்கை கொடுப்பது எல்லாம் எல்லோருக்கும் தெரிந்து விடாது. ஆனால் சில விஷயங்கள் சிலருக்கு தெரிய வருகிறது என்றால் அவர்கள் ஏதாவது ஒரு வகையில் தான் நினைத்ததை தன் வாழ்க்கையை அவர்கள் வெற்றி பெறுகின்ற நிலைக்கு கொண்டு சேர்க்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த நிலையை அடைய வேண்டிய கட்டாயம் இப்பொழுது என் பிள்ளை உனக்கு வந்திருக்கின்றது. அதை சரியான நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியான முறையில் அதை உன் வாழ்க்கையாக்க வேண்டும். அந்த திறமையை உனக்குள் கொடுத்திருக்கின்ற இந்த கருப்பனுக்கு நன்றி சொல்லி எப்பொழுதும் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிரு. வராகி தாயானவளின் அன்பு உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் இழந்து விடாதே. எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உறுதியாக நம்பிவிட்டாயானால் நடக்காது என்று சொல்கின்ற அளவிற்கு வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் இருக்காது. யாராலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் இருந்து எந்த ஒரு கெடுதலையும் செய்துவிட முடியாது என்பதனை புரிந்து கொள். அத்தனை தெய்வங்களின் ஆசிகளும் உனக்கு தெளிவாக கிடைக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு சந்தோஷத்தையும் பறித்துவிட முடியாது. அதனால் மனதில் தைரியத்தோடு இன்றைய நாளில் நீ இந்த வராகியானவளை உள்ளே அழைக்க தயாராக இருந்து கொண்டிரு. என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் அப்பன் எதற்காக நமக்கு இதனை சொல்கிறார் என்று. என் குழந்தையே, சில தெய்வங்களை நீ மனதார வணங்கும் பொழுது, அவர்களே கதி என்று நிற்கும் பொழுது அவர்களின் ஆசிகள் உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டுமல்லவா? அவர்கள் உனக்கு தருகின்ற எல்லா சந்தோஷங்களையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? அவர்களுக்கு உகந்த நாள் வரும் பொழுது அவர்கள் உன் இல்லத்தை தேடி வருவதை நீ தெரியாமல் இருந்துவிடக்கூடாது. சில நேரங்களில் சில பிள்ளைகளுக்கு இது புரியாமலேயே போய்விடும். அதனால்தான் உன் அப்பன் உனக்கு அதனை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நல்லது எல்லாம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற உனக்கு நான் கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் எத்தனை பெரிய முன்னேற்றத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கிறது என்று நினைத்து மனமகிழ்ச்சியோடு நீ இரு. என்றுமே நான் இருக்கிறேன் அல்லவா? நிச்சயமாக என் பிள்ளை இன்று இந்த வராகியானவள் உன் இல்லத்திற்குள் நுழைந்து விட்டாள் என்றால் நல்லதொரு நறுமணம் உன் இல்லத்தில் வீசும்.
நிச்சயமாக அது உன்னுடைய மனதில் மிகுந்த மாற்றத்தை உருவாக்கும். நம் இல்லத்திலும் தெய்வம் நடமாடுகிறது என்கின்ற உணர்வு உனக்கு மேலும் மேலும் நிம்மதியை கொடுக்கும். நம்பிக்கையோடு இன்று என் பிள்ளை தன் வெற்றியை நோக்கி பயணம் செய். கருப்பனின் ஆசிகளோடும் வராகியின் ஆசிகளோடும் உன் வெற்றி உறுதி. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.